ஹாய் ஹலோ சிஸ்டம் பேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கும் அந்த கேஒய் கேஒய்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஓயாமல் அதவே பற்றி பார்த்துட்டு இருக்கீங்க, வேறு டாப்பிக்கே இல்லையான்னு கேட்டுறாதீங்க. ஸோ ஒரு சிலர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கேள்விகள் கேட்குறாங்க, ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு விதமான கமெண்ட்டுகள் வருது, ஒரு ஒரு சில விதமான நியூஸ்கள்லாம் பரவுது. ஸோ அதுதான் என் எனக்கான டவுட்டு எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்றத தான் கிளாரிஃபை பண்ணுறதுக்காண்டி தான் இந்த கேஒய்சியை பற்றி நான் பேசுகிறேன். மித்தபடி ஒரு ஒரு ரீசனும் கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒன்று டு ஒன்பது வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து அடுத்த மாதம் ஆரம்பிக்குது. ஸோ அடுத்த மாதம் ஆரம்பித்து பன்னெண்டாம் தேதியோட முடியுது எலெக்ஷன் வர்றதுனால. ஸோ குழந்தைங்கள்லாம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேட் அதில் இருந்தால் தான் நல்லா பண்ணுவாங்க. ஸோ விளையாட்டு கவனமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் விளையாட்டு குழந்தைங்க. அதனால் நல்லபடியாக எழுத வைங்க, அமட்டாதீங்க யாரும். ரொம்ப அதிக அதிகமாக புஷ் பண்ணிங்கன்னா குழந்தைங்க செய்ய மாட்டாங்க. அப்புறம் நான் வந்து இல்லம் தேடி கல்வியில் இருக்கிறதுனால வந்து ஆதார் கார்டு ஃபில் பண்ணுற ஜாப் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் எங்களை எங்களுக்கு எனக்கு நான் எனக்கு தெரிஞ்ச யாருக்குமேவும் எனக்கும் சரி எனக்கு தெரிஞ்ச யாருக்கும் சரி அந்த மாதிரி இமெயிலே வரல, இன்னும் வர கிடையாது. ஸோ ஒருவேளை நம்ம கொடுத்த நாங்கள் கொடுத்த ஆப்ஷனில் ஏதோ அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையா, இல்லை ஒருவேளை எங்களை செலக்ட் பண்ணலையா அப்படின்றது எனக்கு தெரியல. எது எப்படியோ, ஸோ எது செலக்ட் பண்ணாலும் ஓகே தான், செலக்ட் பண்ணலாட்டி நம்மளோட அடுத்த நம்மளால் நம்மளுக்கான குவாலிஃபிகேஷன் வேலை வரும் அப்படின்ற நம்பிக்கையில் நான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகலாம். இந்த கேஒய்சி பற்றி என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எ எல்லாருமேவா அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா மித்தவங்களுக்குலாம் அந்த சில்வரு இவங்கெல்லாம் பிஎம்மாக இருக்கவங்களாம் எல்லாத்துக்குமே கம்மியான அமௌண்ட்டு தானே அப்படின்றாங்க. ஸோ காமனாக எல்லாருமே அப்ளை பண்ணி வச்சுக்கிட்டா நல்லது தானே. அப்போ சிஎம்மாக இருக்கவங்களுக்கு மெயினாக வந்து இது தேவைப்படும். ஆனால் முதல் கட்டத்தில் வந்து சிஎம்மாக இருக்கவங்க எல்லாருமேவும் கண்டிப்பாக இதை வந்து அப்ளை பண்ணியே ஆவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மித்தபடி அதுக்கு கம்மியாக இருக்க அமௌண்ட் உங்களுக்கு கேஎஃப்சி அப்படின்றப்ப ஏன் அப்படின்னு மாதிரி சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அது அது வந்து எல்லாருமே பொதுவாக காமனாக அப்ளை பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆவாங்க அப்படின்றதுனால அது பண்ணியிருப்பாங்க. சிஎம்மாக இருக்கவங்க அதிக அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கனால பண்ணுவாங்க. அப்புறம் எத்தனை பேர் வந்து பேன் சிஎம் அப்ளை பண்ணும்போது பேன் கார்டு அப்ளை பண்ணீங்க? நான் அப்ளை பண்ணியிருக்கேன், என்னோடய நம்பர் வந்து இருக்குது பேன் கார்டு. ஸோ எல்லோரும் போய் அந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், டே டேஷ்போர்டில் my ப்ரொஃபைலில் ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக லாஸ்ட்டில் பேன் கார்டு வந்து எல்லாருமே கொடுத்துருப்போம், சிஎம்மாக இருக்கவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு. ஸோ சில்வருக்கு கோல்டன் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களான்னு என்னென்னு நான் கா பார்த்ததில்லை. ஏன்னா நான் ஸ்ட்ரெயிட்டாகவே சிஎம் ஆகிட்டேன். பிஎம்மில் வந்து பேன் கார்டு அப்ளை கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஸோ அது கம்மியான அமௌண்ட்டு தானே, அப்புறம் ஏன் அதுக்கு பேன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து கேட்கல என்கிட்ட. So self declaration form fill பண்ணும்போது அதில் வந்து வேறு ஏதோ மெத்தட் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது நம்ம வந்து அதுக்கப்புறம் அமௌண்ட்டு சிஎம்ஆர் ஒன்ல ஒரு லட்சத்துக்கு மேலே கட்டுறப்ப பேன் கார்டு வந்து நான் கொடுத்துருக்கேன். எனக்கு நல்லா தெரியும், அதில் பேன் நம்பர் இருக்குது. ஸோ நீங்கள் வேணால் போய் சிஎம்ஆர் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்கள், கொடுத்துருக்கீங்களா இல்லையா இல்லையான்ட்டு. ஸோ இது போக நம்ம ஜிஎஸ்டி கட்டிட்டு வரோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த கேஒய்சியும் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்றத. ஸோ எல்லாமே ப்ராப்பராக வச்சுக்கிட்டா நல்லது தானே. ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, கேஒய்சி இப்போது அப்டேட் பண்ண பிறகு உங்களை கவர்மெண்ட் வந்து சுத்தமாக உங்களை வந்து இப்போ இது பண்ண விடாது, அதை ஏதாவது கிளறி விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் இந்த கேஒய்சி ஃபார்ம் வச்சு ஏதாவது இப்போ ப்ராப்ளம் கம்பெனியில் க்ரியேட் ஆகும் அப்படின்ட்டு சொல்லி கமெண்ட் சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாமேவும் நம்ம ப்ராப்பராக வச்சுருக்கிறதுனால தப்பு கிடையாது. ஸோ அதுக்கான முயற்சி தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் என்ன பிரச்சனை வரும்னு எனக்கும் தெரியலை. ஸோ எனக்கு இருக்க மாதிரி டவுட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும், நிறையா டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டேன். அதுவும் இந்த எலெக்ஷன் சமயத்தில் கண்டிப்பாக அவ்வளோ அமௌண்ட் ட்ரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படின்ற ரீசனுக்காக கேஒய்சி அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நான் புரிஞ்சுக்கிட்டது தான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். Thanks to all brothers and sister. Any mistake me forgive and forget me. Thank you.